பேசுங்க, திரும்ப பேசுங்க.
முத்து
புன்னப்பட்டி செல்வம் அவர்கள் முத்துக்கு முத்தாக என்ற பாடலை பாராட்டி அன்பு பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி வணக்கம். மேலும் தெரிவிக்கின்றோம், அன்பிற்கு பெருமை சேர்த்த அனைத்து அன்பு உள்ளக்கும் என சார்பாக நன்றி நன்றி வணக்கம் வணக்கம். தங்கச்சி
தங்கச்சியா? என்ன இப்போதான் வண்டியில அப்பா
மணி குரூப்ஸ் முத்துக்கு முத்தா என்ற பாடலை பாராட்டி மணி குரூப்ஸ் அன்பை குட்டீஸ்கள் அன்பு பெருமளித்து பெருமை வைத்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி வணக்கம். மணி குரூப்ஸ், மணி குரூப்ஸ்.
அப்புறம் அப்பா அப்பா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
என்னப்பா? நன்றி, நல்லா இருக்கேன்டா.
அப்புறம் அண்ணே, அண்ணே நல்லா இருக்கியானே? கேட்டா. அப்புறம் மிருதங்கார மாமா, அது வந்து உங்களுக்கு ஒரு தனியா ஒரு முறை ஒண்ணு வருது. ஐயோ மா, ஐயோ சாமி சரணம், பேசாடு இருங்க. அப்புறம் தாளக்காரன் நல்லா இருக்கீங்களா கேட்டேன். அப்புறம் மைக் இருக்காரனே அவரை கூப்பிடுங்களேன். மொத போனை வச்சு பொம்பளை புள்ள வந்திருக்கேல,
பாருப்பா கொஞ்சம் ஏறிட்டு
பெட்டியை நொறுக்கி போட்டேன் பேசான்ட்டு.
இன்னொன்று வச்சிருக்கேன் தெரியுமா?
நல்லா இருக்கீங்களாப்பா? ஏ அடே அப்பா என்னடா வெக்கப்படுற?
எல்லாம் உன்னை பார்த்தது தான்.
நானா உன்னை மாப்பிள்ளைய பார்க்க வரேன், நொறுக்கி போடுவேன் என்னை பார்த்து வெக்கப்பட்டேன் நான் பார்த்துக்க.
அப்படித்தான்
சாப்பிட்டியா? ஏய் சாப்பிட்டியா? ஆ என்ன சாப்பிட்ட?
பால் சாப்பிட்ருக்கேன்.
பேச்ச பார், மகட்ட போய் பேசுற பேச்ச பாரு. அப்புறம்
மகள்லாம் அப்ப காலையில
சி அப்புறம் உங்களுக்கெல்லாம் வணக்கங்க. நீங்க நான் தாங்க நாங்க நடக்கல வந்தா பண்ண பையன் நான் அப்பா போமா
போமா. ஏய் எங்க போற?
நீங்க தானே போவோம் நீங்க. அதனால பிடிங்க நாளைய நறுக்கு சுருக்குன்னு போட்டு போயிட்டே இருப்பான். அவர் பேசான்ட்டு இருக்க சொல்லுங்க. மொத கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டை நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பை அடி, ஓஞ்சி போனை நடி உன ஒரு தடவை பார்த்ததுல காஞ்சி போனை நடி, உன காணாத பொழுது நில கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டை நடி.
கட்டழகி நீ வந்தா கடிச்சு திம்பேனடி.
வர தேடி ஒரே ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வர போல நான் கிடைச்சா என்ன மிஞ்ச யாருமே இல்ல.
மரம் தேடி ஊரெல்லாம் பார்க்காத பொண்ணு இல்ல.
வரம் தேடி ஒரே ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வர போல நான் கிடைச்சா என்ன மிஞ்ச யாரும் இல்ல. அடி சிரிக்கும் சிங்காரி 100 ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல மாம்பழமே என் கண்ணத்தை பறிக்க விடு.
திரும்ப சிங்காரியே
வள வளக்க வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்டு நட்சத்திரம் ஒளியோ கண்ணானது.
வள வழக்கம் வாழ இல்ல இடுப்புக்கு ஆகாதாடி.
வள வளக்க வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்டு நட்சத்திரம் ஒளியோ கண்ணானது. என்ன சொல்லி நான் பாட எதுவோ மையம் இல்ல.
அடி திருக்கம் சிங்காரியே நிறை மோது மடி. மயிலாட்டும் பறகில நாங்க ஆடிருப்போம். மதுரை மீனாட்சி பொட்டலில மெடல் வாங்கி இருப்போம். பிறந்த ஊருக்கு போலத்தடு, வளர்ந்த ஊருக்கு பெருமை தடு. உனக்கு அதானே பிடிக்கும். பிறந்த ஊருக்கு புகழத்தேடு, வளர்ந்த ஊருக்கு பெருமை தேடு. எடுங்க மேளம் அடிங்க தாளம். அஜர மீன் பிடிக்க போனேன் ஆத்துல. சிஞ்சனக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி. பஞ்சு மிட்டா சேல கட்டி மாம்பழம் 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 சேலத்து மாமா நீ தானடி. மச்சான பாரடி போடு.
என்னப்பா பண்றீங்க மூணு பேரும்?
மச்சான மானே உன்னை தானே எண்ணி நானே வாழுறேன். ராமா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். அடி மாத்தே ஆத்தே ஏ ஆடி மாத்த காத்தே மானே. சிறுக்கி ஒருத்தி சிங்காரி கொரத்தி சிஞ்சனக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில நான் திருக்கிறேன் திருக்கிறேன் திருப்பு வல்ல வாழுகிறேன் அழுகிறேன் அழுக வல்ல. பார்த்தாக்க ஆளு ரொம்ப முறுக்கு 10 நிமிஷம் சொல்லும் மாட்டே இருக்கு இருக்கு. ஏ ஊரு தூத்துக்குடி நான் தாரேன் தத்தி குட்டி.
பூ போல உன் புன்னகையில் மாமா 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 வாமா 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 ஏய் மாமா மாமா மாமா.
அதனால அப்படிங்க அடுத்த ரெண்டு பாட்டை மாத்தி போடுமா? நன்றி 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 நன்றி.
கைதட்டி கைதட்டி சாபா.
கைத்தட்டி அனைத்து உள்ளங்களும் மிக்க நன்றி. அதனால பிடிங்க. எங்கப்பா போற?
வருவார் வருவார் வருவார்.
எங்கப்பா உனக்கு இருக்கவா? சரி கட்டும்.
இந்த டான்ஸை பாராட்டி முரளிதரன் அவர்கள் உனக்காக ரூபாய் 51 பரிசம் போட்டிருக்கிறார்.
அன்பு அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி நன்றி நன்றி. அதனால பிடிங்க. அடுத்த ரெண்டு பாட்டை மாத்தி போடுவான். எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் மாமா. வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
இந்த டான்ஸை பாராட்டி அல்லிமுத்து ராசாத்தி 21 பரிசம் போட்டிருக்கார்கள்.
அப்படியே அப்பா எவ்வளவு பெரிய கும்பிடு ஆத்தி. நன்றி. அதனால பிடிங்க. வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
ஆமா,
எனக்கு இழுத்து போட்டா பிடிக்காது மாமா எனக்கு. ஆமா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
சத்திய மனைவிக்குள்ள ஒண்ணும் இல்ல.
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சிட்டரும்பு போல கொண்டு வரவா.
செங்கிரும்பு சாறு கொண்டு வரவா, சித்திரம போல நான் ஊறி வரவா.
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சிட்டரும்பு போல கொண்டு வரவா.
ஏய்
பொம்பளைங்க கேட்டா நான் கட்டுனது இல்ல, வேண்டியதை நீ கேளம்மா. செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சிட்டரும்பு போல கொண்டு வரவா. பொம்பளைங்க கேட்டா நான் கட்டுனது இல்ல, வேண்டியதை நீ கேளம்மா.
நின்று ஓடியா இழுத்து, ஏய் இழுத்து இழுத்து போடு. செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சித்தரும்பு போல நான் ஊறி வரவா. என்னடா
உங்ககிட்ட வரணுமா? நீங்க மாலை போடுறீங்க, ஆனா நான் பாக்குறேங்க. ஆமா, அண்ணன்ட்ட போறது சி, அப்பாட்ட போறது ரொம்ப இது. அப்பா சரி, அதுக்காண்டி கோயில் போயிட்டு மாலையை கழட்ட முடியும். நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க? கோயிலுக்கு போயிட்டு மாலையை கழட்டி வச்சுட்டு வாங்க. எதுக்கு நக்கிறதுக்கா?
ஏய் ஏய் சீ.
என்னங்க அப்புறம் பஞ்சமரம் எப்படி மாமா கேட்பீங்க? நான் போறேன் முன்னால, நீ வாய பின்னால, தோட்டத்துக்கு
நான் போற முன்னால நீ வாடி பின்னால நான் என் தோட்டத்துக்கு பாட்டு.
பேசால கண்ணாடி எம்மாடி எம்மாடி பாடுற வாட்டத்துக்கு சிரிச்ச சிரிப்பில சில்லறைய வருது செவந்த முகங்கனி எம்மனு பவளவா இழுத்தறி அழக பார்த்ததுமே மனசு பட்டது.
ஏய்
ஆத்தா ஆத்தோரமா வாரியா அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு, தவிச்சு தவிப்பதுக்கு
6 7 4 5 6 போட்டாச்சு.
இப்படி போட்டா நல்லாவா மாமா இருக்கும்? ஒரு ரெண்டு இழுத்து இழுத்து போடுவோமா? நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால.
நான் போற முன்னால, நீ மாமா பின்னால, நாயக்கர் தோட்டத்துக்கு. அஞ்சாரம் போட்டாச்சு, ஆறேழு நாளாச்சு, ஆடுற ஆட்டத்துக்கு. மானே தேனே கட்டிப்புடி, மாமே தோள தொட்டு கட்டி.
அதனால இருப்பா நொட்டு நொட்டும்ப போட்டுக்கிட்டாம சொல்ல விடுறியாமா.
இருப்பா.
அதனால எனக்கு ஒரு வேலை போட்டிருக்கீங்களே, அவங்கள கூப்பிட்டு இன்னைக்கு வேலையை வாங்கிருமா?
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
லலா லலா.